வட்டமேசை மாநாடு, முதல் வட்டமேசை மாநாடு, மூன்றாம் வட்டமேசை மாநாடு வச்சீங்க. இந்த மூன்று மாநாடுகள்லயும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்து அந்த மக்களுடைய நலன் சார்ந்து காங்கிரஸ் இயக்கம் ஏதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் இருந்த காங்கிரசோ காந்தியோ சரோஜினி நாயுடு அவர்கள் இந்த மக்களுக்கான மேம்பாட்டிற்காக ஏதாவது ஒரு விவாதத்தையோ ஒரு கோரிக்கையோ வைத்தார்கள் என்று ஆவணம் இருக்கிறதா? எனது அருமை பிற்படுத்தப்பட்ட சமூக சகோதர சகோதரிகளே, இந்திய வரலாற்றில் இந்த கேள்வியை நான் எழுப்புகிறேன். நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு ஆய்வு பண்ணுங்க. 3 வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் அதில் பங்கு பெற்றிருக்கிறது. காந்தி அதில் பங்கு பெற்றிருக்கிறார். காங்கிரசுடைய பிரதிநிதியாக காந்தியும் சரோஜினி நாயுடு கலந்து கொண்டார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய மேம்பாட்டிற்காக எந்த கோரிக்கையை அவர்கள் இந்த மாநாட்டில் வைத்தார்கள்? இதை நீங்க சிந்திக்கணுமா வேண்டாமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுகின்ற போது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஆர்டிகல் 340 எழுதி வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில தான் 1990 மண்டல் கமிஷன் உருவாக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு மத்திய அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களால் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக வழங்கப்பட்ட இந்த வாழ்வுடைய மேம்பாட்டுக்காக வழங்கப்பட்ட உரிமை. ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய காவலாக விளங்கக்கூடிய இருப்பதாக சொல்லக்கூடிய காங்கிரசோ பாரதிய ஜனதாவோ அதனுடைய முன்னோடிகளாக இருந்த இந்து மகா சபை போன்ற இயக்க தலைவர்களோ பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுடைய நிலையை பற்றி பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் எந்த கோரிக்கையும் வைக்காமல் விட்டது ஏன்? இதை நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? 1950 இந்திய குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்படுது. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. 1990 தான் மண்டல் கமிஷன் உங்களுக்கு அமெண்ட்மெண்ட்டுக்கு வருது. அப்ப நீங்க யோசிக்கணும்னா வேண்டாமா? 40 ஆண்டு காலம் ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை? இந்த 40 ஆண்டு காலம் காங்கிரஸ் தானே ஆட்சி செஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருக்கு, மத்தியில ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இங்கே 67 இருந்து திராவிட பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய திராவிட கட்சியிலிருந்து தோன்றிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்திருக்குது. ஏன் 67 இருந்து 90 வரைக்கும் இங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு வழங்கல?
ஏன் அந்த மக்களை பத்தி சிந்திக்கல? இதை நீங்க யோசிக்கணுமா வேண்டாமா? அப்போ ஆர்டிகல் 340 இல்லைன்னா இப்ப கூட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்ல. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே ஆர்டிகல் 340 வைத்த காரணத்தினால்தான் எப்போ வருது? 1990ல விபி சிங் பிரதமரா இருக்கும்போது மண்டல் கமிஷன் வந்து 10 ஆண்டுக்கு முன்னாடியே வச்ச வந்து 79ல மண்டல் கமிஷன் உருவாக்கிட்டாங்க. மொரார்ஜி தேசாய்.